கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். சாலமோன் ஞானி நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நீதிமான்களை குறித்து துன்மார்க்கருடைய செயல்பாடுகளை குறித்து குறிப்பிடுகிறார். நீதிமான்களை அவர் பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருள் அது அகற்றி விடுகிறார். துன்மார்க்கரை பற்றி முதலாம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கலாம். இந்த நீதிமான்கள் ஆண்டவருக்கு நீதியை செய்கிறவர்கள், நீதியாய் வாழ்கிறவர்கள், நியாயம் செய்கிறவர்கள், பரிசுத்தவான்கள், அவருக்கு உகந்த பாதையிலே நடக்கிறவர்களுக்கு பசி இல்லை அப்படின்றதுதான் பொருள். ஆனால் அதுல பல உதாரணங்கள் இருக்கிறது. எலிசா அவர்களை காகங்கள் மூலமாக, விதவையின் மூலமாக, தேவதூதர்கள் மூலமாக போஷித்ததை நாம் நன்கு அறிவோம். அது ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலும் பத்தொன்பதாம் அதிகாரத்திலும் அது பதிவு செய்திருக்கிறது. அப்போ ஆண்டவருக்கு உகந்த பாதையிலே நீதி செய்கிற மக்களாய் கிறிஸ்தவர்கள் இருந்தால் ஒருபோதும் பசியிலே அவர் விடமாட்டார் என்பதுதான் சான்று. அப்போ துன்மார்க்கருடைய பொருளை அழிக்கிறார் என்றால் தவறான முறையிலே தவறான முறையில வாழ்க்கை வாழ்வதும், அபகரிப்பதும், பொய் பித்தலாட்டம் செய்வதும், பாவங்களிலே ஈடுபடுவதும் அந்த காரியத்தை அவர் அறவே அகற்றி விடுகிறார். கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நீங்களும் நானும் நாம் நீதிமான்களாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அப்படி நீதிமான்களால் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் ஒருபோதும் நாம் பசி அடைய மாட்டோம். துன்மார்க்கமான வாழ்க்கையை இந்த உலகத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வோம், தற்காத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.